தளபதி பாண்டியன் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டை சுற்றிலும் பல்முனை தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று நாம் முன்னமே சொன்னதைப் போல, மதவெறியை எப்படியாவது இந்த மண்ணில் விதைத்து விட வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஆர் எஸ் எஸும் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய சில்லறை அமைப்புகளும் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கேனும் மதவெறி என்கிற தீப்பொறி கிளம்பி தமிழ்நாடு என்கிற இந்த அமைதி பூங்காவை அமளி காடாக்கி விடாதா, தீக்கிரையாக்கி விடாதா என்கிற நப்பாசை அவர்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இங்கே பெரியார் என்கிற பெருமழை இந்த தீப்பொறிகளை எல்லாம் முற்றாக அழித்து இன்றைக்கும் இந்த நிலத்தை செழிப்பாக வைத்துக் கொண்டிருக்கிற சூழலில் என்ன அவர் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இந்த மொழி களத்தில், பண்பாட்டு களத்தில் தொடர்ச்சியாக நாம் ஆற்ற வேண்டிய பணிகளையும் அதில் விடுபட்டிருக்கிற இடங்களையும் அவதானித்து அது குறித்து பல்வேறு நேரங்களில் அந்த இடைவெளியை நிரப்புகிற பணியில் எப்போதும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற அண்ணன் வி சி வில்வம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் அணி அப்படிங்கிறதுக்காக இல்லை, தேவ நர்மதா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஏன்னா நர்மதாவா இருந்தாலும் நானா இருந்தாலும் எளிய பிள்ளைகள். இந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு பக்கம் எளிய பிள்ளைகளும் இன்னொரு பக்கம் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்களை நிப்பாட்டி ஒரு சரிசமமற்ற ஒரு மேடையை புதுமை இலக்கிய தென்றல் உருவாக்கியிருக்கு. பரவாயில்ல, எளிய பிள்ளைகள், அந்த எளிய பிள்ளைகள் இல்ல, இது வேற.
அந்த பிள்ளைகளை நீதிமன்றம் நோக்கி.
ஆவடியில இருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வரும்போது ஒரு பாட்டை பயிற்சி எடுத்துட்டு வந்தேன். ஒரு பத்து நிமிஷம் தான் அது. அந்த பாட்டு வந்து எங்க அணிக்கு சார்பான பாட்டு தான். அதனால அது தலைப்பு கொடுத்து விட்டு வெளியில போல. தலைவர் பாண்டியன் அவர் வந்து எதிரணி போர் முனையில வந்து எதிராளிகளை வந்து முதல்ல ஒரு மனசோர்வு ஏற்படுத்துவாங்க. இவங்க ஒரு வழக்குல தன்னுடைய திறமையை காட்டுறதை விட எதிராளியில உள்ளவங்களுக்கு மறக்க வைக்கிறதுக்கும் திசை திருப்புறதுக்குமான எல்லா வேலைகளையும் செய்வாங்க. அவங்க சாதாரண ஆள் இல்லை. ஆமா, திராவிட சோலையிலே திராவிட சோலையிலே வீரர் வாழும் வேளையிலே, திராவிட சோலையிலே வீரர் வாழும் வேளையிலே, செமிழை மேய வந்த இந்தி மாடே, செந்தமிழை மேய வந்த இந்தி என்ற எருமை மாடே, முன்னம் போட்ட சூடு என்ன மறந்ததோ உனக்கு, என்றும் உன்னை ஏற்க மாட்டோம் ஓடிடு வழக்கே. இந்த பாட்டு எப்பவோ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாகூர் ஹனிபா பாடின பாட்டு. அவரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முன்னம் போட்ட சூடு உனக்கு மறக்கலையான்னு கேட்டா அப்ப எத்தனை வருஷமா அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஊமையன் ஆட்சியிலே உன்னை கேட்க நாதி இல்லை, ஊமையன் ஆட்சியிலே உன்னை கேட்க நாதி இல்லை என்ற தப்பு கணக்கை போட்டு இங்கு வந்த எருமை மாடு, என்ற தப்பு கணக்கை போட்டு இங்கு வந்த எருமை மாடு, முன்னம் போட்ட சூடு என்ன மறந்ததோ உனக்கு, என்றும் உன்னை ஏற்க மாட்டேன் ஓடிடு வழக்கே. அந்த இடையில ஏன் அந்த ஒரு வார்த்தை சொன்னா அந்த ராகத்தை திருப்பி மீட்டு கொண்டு வர்றது இன்னைக்குதான் அது பண்ணது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ஒரு கனமான ஒரு வார்த்தையில செந்தமிழை மேய வந்த இந்தி என்னும் எருமை மாடே அப்படின்னு பாடியிருக்காங்கன்னா, அப்ப இந்தியோடைய திணிப்பு, இந்தியோடைய பாதிப்புங்கிறது ஆண்டாண்டு காலமா நம்ம தொடர்ந்து இப்ப போரா சொரணே இல்லைங்கிறது.
எவ்வளவு அடிச்சாலும் சொரணையே இல்லைங்கிறதுக்காக தான் எருமை மாடு.
இப்ப சொரணை நீ சொல்லிட்டதுனால அந்த கடைசி வரையும் படிச்சிடுறேன். உம் சூடு சொரணை இன்றி எந்த முழம் இருக்க மாட்டான், சூடு சொரணை இன்றி எந்த முழம் இருக்க மாட்டான், செந்தியில் வெந்தால் கூட இந்தி உன்னை ஏற்க மாட்டான், செந்தியில் வெந்தால் கூட இந்தி உன்னை ஏற்க மாட்டான், முன்னம் போட்ட சூடு என்ன மறந்ததோ உனக்கு, என்றும் உன்னை ஏற்க மாட்டோம் ஓடிடு வழக்கே. இது ஒரு பாடலு. இப்ப இந்தி திணிப்பு எவ்வளவு தூரம் வேகமா இருக்குங்கிறதுக்கு இந்த பாடல் ஒண்ணு. முதல்வர் கொஞ்ச காலமா நீங்க வந்து கிரிக்கெட்ல வந்து தடுப்பாட்டம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதிரடி ஆட்டம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அண்மை காலமா முதல்வர் அடிக்கிற அந்த அதிரடி ஆட்டம் இருக்கு பாருங்க, ஒண்ணும் புரியல. அதாவது ஒரு ஒரு பெரியார் தொண்டர் சுமம் கொண்டு உணர்ச்சி வசப்பட்டு கடுமையான வார்த்தைகளை பேசுற மாதிரி ஒண்ணும் புரியல. அவரு தமிழிசை சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இந்திய பூரா அழிக்கிறாங்க திமுக காரங்க, வட மாநிலத்திலிருந்து வர்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. முதல்வர் ஒரு ட்வீட் போடுறாரு, தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் இந்திக்கு போ இந்தியில அங்கே போகும்போது வடநாட்டுக்கு போகும்போது எப்படி படிக்கிறாங்களோ அப்படி அவங்களும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி நர்மதா சொல்லும் போது அவர் வந்து இப்ப எந்தெந்த மொழிகள்லாம் இந்தினால அழிஞ்சிச்சுங்கிறத அற்புதமான ஒரு பட்டியல் போடுறாரு. அதுல பட்டியல் போடுற போது பீகார்ல இருக்கக்கூடிய மைதிலி, போஜ்புரி, அந்த பூரி, இந்த பூரி, அந்த பூரினே வருது பாருங்க. மொழி பேரும் பூரின்னு வருது, விற்கிறதும் பூரி பேராக இருக்கு. அப்ப அவர் ஒரு பட்டியல் போடுறாரு. பட்டியல் போட்டோம்னா அந்த பட்டியல் வட மாநிலத்துக்கு போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போஜ்புரி மொழியில அதை மொழிபெயர்த்து அந்த வட மாநிலங்கள் பூரா அது போய்கிட்டு இருக்கு. இப்ப ரங்கராஜ பாண்டே, அச்சிராஜா எல்லாம் ஏன் கோவப்படுறாங்கன்னா, அவங்க பீகார், ஏன்னா நம்ம மொழி அழிஞ்சு போச்சு, செத்து போச்சுன்னு முதல்வர் சொல்லிட்டாருன்னு அவன் வெக்கப்படுறான். அதனால அவன் ரொம்ப கோவப்படுறான். இன்னொரு செய்தி, அந்தந்த மாநிலத்துல இருக்கிற வயசானவங்களுக்கு தெரியும் நமக்குன்னு ஒரு மொழி இருந்துச்சுன்னு. இப்ப இருக்கிற மாணவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு நமக்கு ஒரு மொழி இருந்துச்சா, அந்த மொழி செத்து போச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கூட அந்த வாய்ப்புகள் இருக்கும். இப்ப அச்சிராஜாலாம் ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி நீங்க பீகார் தானேன்னு ஒரு செய்தியாளர் ஒரு முறை கேட்டுக்கிட்டாரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உடனே கிடையாது, நான் ஒரு விவசாயி, தஞ்சாவூர் பக்கத்துல எனக்கு விவசாயம் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. அவங்க அப்பா காலத்துல அவர் வந்தாரு, இருந்தாரு, ரைட்டு ஓகே. அதே மாதிரி ரங்கராஜர் பாண்டேவும் நீங்க பீகார் ஐயோ நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கேன், நம்ம நடிகர் விஜய் சேதுபதி கிட்ட அடுத்த வீடுதான் நான் அப்படின்ட்டாரு. ஒரு காலத்துல அங்கிருந்து வந்தவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க போகவே இல்லை. அவங்க தமிழ்நாட்டிலே இருந்ததுனாலதான் இவ்வளவு நாகரிகத்தோட இவ்வளவு ஒரு திறமையோட அவங்க இருக்கிறதுக்கு காரணமும் இங்க வந்துட்டதுனாலதான். நீங்க வந்து இது நம்ம தமிழிசை சொன்னாங்க, மாட்டு மூத்திரத்தை குடிச்சா எவ்வளவு நன்மைகள் இருக்கு தெரியுமா, ஒரு மருத்துவரா சொன்னாங்க. அதே மாதிரி அச்சிராஜா சொல்றாரு, பாண்டே சொல்றாரு, நிறைய பேர் சொல்றாங்க. நமக்கு அது ஒண்ணும் தப்பு இல்லை. மாட்டுக்கறியை நம்ம எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வடசென்னையில ஒரு பெரிய அளவுக்கு நம்ம போராட்டம் பண்ணோம். என்ன போராட்டம் பண்ணா, மாட்டுக்கறியை சாப்பிட்டுட்டே போராட்டம் பண்ணணும். மாட்டுக்கறியை சாப்பிடுங்கன்னு சொன்னா சாப்பிட்டுட்டே. நீங்க என்ன பண்ணணும், பேட்டி கொடுக்கும்போது டம்ளர்ல மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்கணும். ஏன் குடிக்க மாட்டேங்கிற? தமிழ்நாடு உன்னை குடிக்க விடல, தமிழ்நாடு உன்னை குடிக்க விடல. வட மாநிலத்துல நீ குடிக்கிறன்னா வட மாநில சங்கி வேற, தமிழ்நாட்டுல இருக்கிற சங்கி வேற, ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்லை. தமிழ்நாட்டுல உள்ள சங்கி வந்து புத்திசாலி சங்கி தான், அரசியல்ல பிழைப்புக்காக அங்க இருக்கிறாங்க தவிர, அப்ப பார்ப்பனர்களே அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப மத வெறியா மொழி திணிப்பான்னு பாத்தீங்கன்னா, மத வெறிங்கிறது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரம் மாதிரி எப்போதுமே. நீங்க இந்த மத வெறியை வந்து மக்கள்கிட்ட ஒரு சோறு வடிவத்துல, கவலம் வடிவத்துல இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு கொடுக்கறது அவனுடைய ரொம்ப கவனமா இருக்கு. அப்படி அந்த மத அப்படிங்கிற அந்த ஒரு சோற்று உருண்டைன்னு வச்சுக்கிறோமே, சோற்றால் எடுத்த பிண்டங்களே அப்படின்னு அந்த காலத்துல அதிரடி அன்பழகன் பெரியார் செல்வமா அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை. அப்ப அந்த அந்த சோற்று அந்த மத உருண்டையை கொடுக்கிற பொழுது அதுக்குள்ளதான் அவன் இடஒதுக்கீட மறைச்சு நம்ம இளைஞர்களுக்கு ஊட்டி விட்டுறான்.
நீட் எதிர்ப்ப அந்த போதைக்குள்ளதான் உள்ள திணித்து குழந்தைங்களுக்கு தேன்ல கலந்து ஒரு மாத்திரையை கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அதுலதான் கொடுக்குறான். நம்மால அந்த போதை மத போதை உள்ள போகும்போது உள்ளுக்குள்ள ஒரு இடஒதுக்கீடுன்னு உள்ள ஒரு சாராம்சம் இருக்கே, அந்த இடஒதுக்கீடு நமக்கு என்ன பாதிப்பு, அதனால நமக்கு என்ன அந்த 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 எந்த ஒரு விஷயத்துலயும் அவன் சிந்திக்க வாய்ப்பு இல்லையே. உள்ள போனோம்னா போதை ஏறிடுது. என்னப்பா அதுக்குள்ள அடிச்சுட்டேன் நான், அந்த பாட்டு பாடினதை கழிச்சிருப்பா ரெண்டு நிமிஷத்தை. அப்ப பாத்தீங்கன்னா அப்படி அதை கூட்டிடுறான். ஏன்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாம அப்படின்லாம் கிடையாது. நீங்க இந்த நூறாண்டு ரெண்டாயிரம் வருஷ காலத்துக்கு நமக்கு பாரம்பரியம் இருக்கு, அது இருக்கு இருக்குன்னு நம்ம ஆள் சொல்லுவான். நமக்கு பாரம்பரியம் நூறு வருஷம் தான். நீதி கட்சி ஆட்சி காலம் அந்த அந்த நூறு வருஷம் தான் தமிழ்நாட்டுக்கு சொந்தம். அந்த நூறாண்டு காலத்துல இந்து மதம் இல்லையா, கோயில் இல்லையா, சாஸ்திர புராணம் இல்லையா, எல்லாமே இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. நம்ம தாத்தா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, அவங்களும் இந்துவா இருந்தாங்க, அப்பாவும் இந்துவா இருந்தாரு, கோயிலுக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஓட்டை மட்டும் உதயசூரியனுக்கு போட்டாங்க. அதுதான் வடமாநிலத்துக்காரங்க இன்னைக்கு வரைக்கும் புரியல. ஏன்னா அது கோயிலுக்கு போனா போயிட்டு வந்து நேரா வந்து குத்துறாங்கன்னா அரசியல்ல மதத்தை கலக்கக்கூடாதுங்கிறது நம்ம ஆட்களுக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. அதனால நான் வந்து இந்துதாப்பா, நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குப்பா, ஆனா திராவிட இயக்கம் தான் எங்க வாழ்க்கைக்கு, வளர்ச்சிக்கு, கல்விக்கு, சமூக முன்னேற்றத்துக்கு திராவிட இயக்கம் தாங்க ரொம்ப தெளிவா இருந்தாங்க. என்ன ஒரு சோகம் தெரியுமா? தாத்தா இருந்தாரு, அப்பா இருந்தாரு, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு அளவுக்கு அதிகமா போதைய கூட்டி அவனை மழுங்கடிக்கிற அளவுக்கு அப்பாவும் தாத்தாவும் இந்துவா இருந்தாங்க, பையன் இந்துத்துவாவா மாறி வந்துகிட்டு இருக்கான். அது ஒண்ணுதான் இப்ப நமக்குள்ள சவாலா இருக்கு. அப்ப அந்த இளைஞர்களை இந்துத்துவா பக்கம் போகாம மீட்டு கொண்டு வர்றதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அந்த அடிப்படையில பாக்குற பொழுது நான் இப்ப முதல்ல சொன்ன மாதிரி இப்ப குழந்தை திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த குழந்தை திருமணத்தை யாருமே செய்யறது இல்லை. அவங்க வலியுறுத்துவாங்க, குழந்தை திருமணத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த குழந்தை திருமணம் செய்யக்கூடாதுங்கிற அந்த விழிப்புணர்வை உண்டாக்குன ஒரு பெரியார். ஆனா அந்த பெரியார் அவங்க எதிர்ப்பாங்க. பெண்களுக்கு கல்வியை உண்டாக்குனது பெரியார், அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க, ஆனாலும் எதிர்ப்ப எதிர்ப்பாங்க. இடஒதுக்கீடு அனுபவிப்பாங்க, ஆனா பெரியார் எதிர்ப்பாங்க. பெரியாருடைய எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த மும்மொழி விஷயம், இந்த இருமொழி விஷயமே, இருமொழி கொள்கையினாலதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய அந்த சிறு குழுவாகவே இருக்கட்டுங்க, இந்த இருமொழி கொள்கையினாலதான் அவங்க குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு உலகம் முழுக்க இருந்தாலும் கூட அது இது வந்து நம்ம இருமொழினாலதான் நம்ம பயன்பட்டோங்கிறத சிந்திக்கக்கூடிய அளவுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் அந்த மத போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. அப்ப அந்த அடிப்படையில இருந்து ஒரு ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், இப்ப நம்ம இங்க இருந்து வடநாட்டுல ஏதோ ஒரு நாட்டுக்கு நம்ம போன் அடிச்சோம்னா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்னென்னமோ இருக்கும். அங்கே ஒரு ஒரு போன் அடிச்சோம்னா, அண்ணே சொல்லுங்கண்ணே, அங்கே உள்ள ஆளு நம்ம ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. இந்தியா முழுக்க தமிழ் பரவி கிடக்கு. ஏன்னா அவன் பூரா இங்க இருந்து வந்திருக்காங்க. லீவுக்கு போகும்போது அங்கே போனாலும் எப்பவோ போனா போன் பண்ணா அவன் தமிழ்ல பேசுறான். அப்ப நமக்கு தேவை, நம்ம வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து உலகத்துக்கு போயிட்டோம். நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்தி ஆங்கிலம் எல்லா நாட்டிலையும் பேசுறோம் இல்லையா? அரபு மொழி பேசுறோம், ஆசிய மொழி பேசுறோம், ஆப்பிரிக்க மொழி பேசுறோம், என்னென்னமோ மொழிகள் நமக்கு பேசணும். என்ன தேவையோ அதை பேசிக்கிறோம். இப்ப ஹிந்தியில உள்ளவன் அவன் ஹிந்தி எழுத படிக்க கூட தெரியாதவன் கூட இன்னைக்கு தமிழ் பேசுற அளவுக்கு வந்துட்டான். அப்ப அவனுக்கு என்னென்ன தேவையோ அதை பண்ணிக்குவாங்க. இந்த இடையில பார்ப்பனர்கள் வந்து இந்தியர்களுக்கு வந்து உனக்கு என்ன மொழி வேணும்னு சொல்றதுக்கு இவன் யாரு? நமக்கு தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாடு வடநாடு நமக்கு பகை கிடையாது. அவன் வடநாட்டுல இருக்கான், அவன் என்ன படிக்கிறானோ படிச்சுக்கிறான் போறான். பார்ப்பனர்களுக்கு என்ன விஷயம் என்ன வந்துச்சு? சரி, இப்ப நம்ம எல்லா நாட்டுக்கும் போறோம், ஆப்பிரிக்காவுக்கு போறோம், எல்லா எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்கு, நம்ம படிக்கிறோம். தமிழர்கள் இல்லாத இடம் இல்லை. ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனேன், நான் சமஸ்கிருதம் கத்துக்கிட்டேன்னு ஒரு வாய்ப்பு இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு நாடு இல்லை, சமஸ்கிருதத்துக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, மாநிலமும் இல்லை, எதுவும் இல்லை.
மாநிலம், ஊரு, மாவட்டம்
ஆனா வருஷம் வருஷம் நூறு இருநூறு கோடி மட்டும் ஒதுக்குறாங்க, ஆயிரம் கோடி வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, ஆயிரம் கோடி. அதை வச்சு என்ன பண்றாங்க? அப்ப என்ன ஒரு விஷயம், ஆஹ் அக்ரஹாரத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
பிரிச்சு பிரிச்சு அக்ரஹாரத்துக்கு அனுப்புறேன்.
இப்ப பார்ப்பனர்களுக்கு என்ன ஒரு சிக்கல்னா, நம்ம தமிழ் தேசியம் பேசுறோம், தமிழ் தேசியம் பேசுறது நம்ம தான், தமிழ் தேசியம்னாலே நம்ம தான். இப்ப இடையில ஒரு பத்து வருஷமா ஒருத்தன் வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் நிலத்தை புடிச்சிட்டேன், கிழிச்சிட்டேன், எரிஞ்சிட்டேன், சிக்கிட்டா சிக்கிட்டான்னா அவன் நல்லா சிக்கிட்டான். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால இப்ப பார்ப்பனர்களுக்கு என்ன ஒரு சிக்கல்னா, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இந்திய திணிச்சு தமிழர் தமிழ்நாட்டை சிதைக்கணும் அழிக்கணும்னு இல்லை, எல்லா மாநிலத்திலையும் வட மாநிலத்துல பூரா அவன் சொல்றதான் கேக்குறாங்க, அவன் சொல்ற அளவு தானே மூத்திரத்தை குடிக்கிறாங்க. இப்ப வெறும் மூத்திரத்தை மாட்டு மூத்திரத்தை குடிச்சா கஷ்டமா இருக்கு, சாணியை சாப்பிட்டுட்டு குடிக்கிறான். நம்ம இட்லி சாப்பிட்டுட்டு டீ குடிக்கிற மாதிரி அதை வீடியோ வேற எடுத்து பரப்புறாங்க. அப்ப என்னன்னா பார்ப்பனர்கள் என்ன, இதான் கடைசி பாயிண்ட் பெல் அடிச்சுக்காத வந்து என்ன ஒரு விஷயம்னா, பார்ப்பனர்கள் வடநாட்டுல எல்லா மொழிகளையும் அவன் தான் அழிச்சான். இப்ப தமிழ்நாட்டுல அழிக்கிறதுக்கு அவன் ஒரு எண்பது வருஷமா அவன் ரொம்ப காலமா போராடி முடியாதுன்னு இது ஒன்னாதான் இருக்கும் போல. அது என்ன ஒரு விஷயம்னா, அவனுக்கு சொந்த நாடு இல்லை, அவனுக்கு சொந்த மொழி இல்லை, எனக்கு இல்லாத ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கக்கூடாது. அப்ப நம்ம தமிழ் தேசியம் பேசுற மாதிரி இந்தியா முழுக்க பார்ப்பன தேசியத்தை, அவன் இந்த தேசியமா அதை அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டானே தவிர பார்ப்பனிய தேசியத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த மொழியை பூராத்தையும் அழிச்சிட்டோம்னா பொதுவா. மற்றபடி சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது இல்ல. பெரியாரே சொல்லியிருக்காரு, சமஸ்கிருத இந்திய சொல்ற மாதிரி சமஸ்கிருதத்தை நீங்கள் படித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொல்றாரு நானூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தான் இந்தியாவிலே பேசுறாங்கன்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அடிப்படையில பாக்குற போது இந்த மொழி திணிப்பு அப்படிங்கிறது பார்ப்பனர்களுக்கு எல்லா வகையிலையும். அப்ப இன்னைக்கு எது இந்த மத போதை நான் ஏன் சொன்னேன்னா, ரெண்டு மூணு நாலஞ்சு இடத்துல மதம் மதம் வந்துட்டதுனால தளபதி பாண்டியன் இவரும் எங்கள்கிட்ட தான் பேசிட்டாருன்னு சொல்லக்கூடாது. அந்த மதம்ங்கிற சோத்து கவலையை வச்சு இடஒதுக்கீடை கொடுப்பாங்க, இந்தி திணிப்பை கொடுப்பாங்க, நீட்டை கொடுப்பாங்க, பல்வேறு விஷயத்தை கொடுக்கிற போது எந்த வைரஸால தாக்கப்பட்டிருக்கோமோ அதுக்கு எதிரான சிகிச்சை தான் நமக்கு தேவை. ஆனா இன்றைய சூழல்ல அந்த தலைப்புல இன்றைய சூழல் ஒண்ணு இருக்கு. அந்த இன்றைய இன்னைக்கு நீங்க தலைப்பெல்லாம் மாத்தி கேள்வித்தாளை மாத்தி விட்டுட்டா நாங்க மனப்பாடம் பண்ண ஆன்சரை சொல்லாம இருக்க முடியாது. இன்றைய தேவைக்கு எது முக்கியம் அப்படின்னா அந்த மொழி திணிப்பு தான் முக்கியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.